வவுனியா ஓமந்தையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா பர்மிங்ஹாமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பர்மிங்ஹாம் நகரில் வர்த்தகத்துறையில் இளவயதிலேயே உச்சம் தொட்ட தொழிலதிபர் பாக்கியம் அறக்கட்டளை நிறுவனர் நல்லதம்பி சுதாகரன் அவர்கள் 23/6/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லதம்பி பாக்கியம் தம்பதிகளின் பாசமிகு கடைக்குட்டி மகனும், ஸ்டீஃபன் பமிலா தம்பதியினரின் அன்பு மருமகனும், டான்சி அவர்களின் பாசமிகு கணவரும், ஷஷ்மி, சஸ்விக், ஷெரிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான பாலசுந்தரம், சந்திராவதி மற்றும் திலகவதி, புனிதவதி, தனபாலசிங்கம், ரமணிதரன், லோகேஸ்வரன், லோகேஸ்வரி, பத்மாவதி, தேவேந்திர ராணி, தயாபரன் ஆகியோரின் பாசமிகு தம்பியும், விஜயா வில்வம், காலம் சென்ற செல்வராசா, அர்ச்சுனன், விஜி, கௌசி, ரேயோனி, சிவா, யோகராசா, ஜெரி, சுதா, டனுஷன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், பிரபு, வினோ, வினோதினி, தனு, கோபு, சத்யா, தமி, நேரு, ஹேசா, ஃபேன்சி, வர்ஷா, யுஹர்சன், அஸ்வி, அக்ஷி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், கீதா, நகுலா, அமுதா, காலம் சென்ற பிரகாஷ், தர்ஷினி, பாபு, காலம் சென்ற ரூபன், அஞ்சனா, விந்தன், தீபா, டினோ, சிந்து, சாந்தன், நிருஷன், அபி, யது, டேனு, ஹரிஸ் ஆகியோரின் அன்புமிகு மாமனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.